நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். நம் பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, பதினேழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நிலவரப்படி தற்போது குரூப் டூ ஏ கவுன்சிலிங் நடைபெற்று வருகிறது. இதில் வந்து ஜென்ரல் டர்னுக்கு எவ்வளோ ஃபில் ஆகிருக்கு, அதேமாதிரி ஓவராலாக இன்னும் எவ்வளோ காலி பணியிடங்கள் இருக்குது, இதுதான் இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜென்ரல் கேட்டகரியில் எழுநூற்றி ஒம்பது நண்பர்களே. இதில் வந்து பார்த்தி முந்நூற்றி நாற்பத்தி ஆறு ஃபில் ஆகிருக்கு, இன்னும் வந்து முந்நூற்றி அறுபத்தி மூணு இருக்குது. இது ஜென்ரலாக பார்க்குறது நண்பர்களே. ஜென்ரலில் பிஎஸ்டிஎம்மில் நூற்றி தொண்ணூற்றி ஆறு மூணு ஃபில் ஆகிருக்கு, நூற்றி தொண்ணூற்றி மூணு இருக்குது. எக்ஸ் சர்வீஸ் மேலே முப்பத்தேழு முப்பத்தேழு அப்படியே தான் இருக்குது. எக்ஸ் சர்வீஸ் மேலே பிஎஸ்டிஎம்மு பதிமூணு ஃபில் ஆகிருக்கு, சாரி பதிமூணு போஸ்டிங்கு அது அப்படியே தான் இருக்குது. அடுத்து பிளைண்டு பதினாலு பதினாலு அப்படியே தான் இருக்குது. ஆர்த்தோ ஒன்பது ஒன்று ஃபில் ஆகிருக்கு, எட்டு இருக்குது. நண்பர்களே, இதெல்லாம் சேர்த்து நேற்றைய நிலவரப்படி இன்னும் எவ்வளோ வேக்கன்சி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நண்பர்களே, நாலாயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி ஆறில் ஆயிரத்தி ஐம்பத்தி ஏழு ஃபில் ஆகிருக்கு. இன்னும் வந்து மூணாயிரத்தி அறுநூ அறுநூற்றி இருபத்தி ஒம்பது வேக்கன்சிஸ் வந்து இன்னும் பெண்டிங் இருக்குது நண்பர்களே. இது நேற்றைய நிலவரப்படி, அதாவது பதினேழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நிலவரப்படி. மீண்டும் இதே ஒரு பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.